நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்கள் இஸ்லாமியர்களுடைய புனித மாதமாக இருக்கக்கூடிய ரமலான் மாதத்தில் இஃப்தார் நோன்பில் கலந்து கொண்டு காலையிலிருந்து நோன்பு இருந்து மாலையிலே அவர்களோடு இணைந்து நோன்பை முடித்து இஸ்லாமிய பெருமக்கள் குறித்து பெருமையோடு பேசியிருக்காரு. பார்த்தீங்களா எங்க தலைவருடைய மதச்சார்பின்மையை? பார்த்தீர்களா அவர் எவ்வளவு சாதி மதத்துக்கும் அப்பாற்பட்டவர் என்பதை? காலையிலிருந்து அவர் நோன்பிருந்தாருங்க. காலையிலிருந்து நோன்பிருந்த விஜய். ஆமாம், நாங்கள்லாம் காலையிலேருந்து நோன்பு இருக்க மாட்டோம். 4 மணிக்கு நோன்பு இருந்துட்டு 6 மணிக்கு முடிச்சிருவோம். நோன்புனா காலையிலேருந்து இருக்கிறதா நோன்பு. காலையிலேருந்து நோன்பு இருந்த விஜய் பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டைகளை எடுத்து வச்சு, ஆமாம் நாங்களாம் கொட்டையை முழுங்கிட்டு தான் சாப்பிடுவோம். முழுங்கினா 3 கொட்டையாயிருமையா. பேரிச்சம்பழத்தின் கொட்டை எடுத்து வச்சாரு. தன் கையால் எடுத்து கஞ்சியை குடித்த விஜய். ஆமாம், எல்லாம் தன் கையால் கஞ்சியை குடிக்காம பக்கத்தில் கொண்டு வாயிலிருந்து ஊற்ற சொல்லுவாங்களா? நாம எல்லாரும் ஒன்று தான், மதச்சார்பற்ற இதுக்கு கட்சி அப்படின்னாங்க. மதச்சார்பற்ற சாதி சமயமற்ற மதச்சார்பற்ற அப்படின்னா ஏன் நீங்கள் குல்லா போட்டீங்க? குல்லா போடுறது வந்து நீ ஒரு பிறப்பால் ஒருத்தர் இஸ்லாமியராக இருக்காரு, ஒருத்தர் மார்க்க வழிபாட்டில் இஸ்லாமியராக இருக்காருன்னா அது அவருடைய வழிபாடு. அவர் வந்து தொப்பி போடுறாரு, குல்லா போடுறாரு, சரி. நீங்கள் அந்த மதத்தை சார்ந்தவர் கிடையாது. அந்த மதத்தை சாராத நீங்கள் எல்லாருக்கும் பொதுவானவர், மதச்சார்பற்ற கட்சி தவெக அப்படின்னு சொல்ற நீங்க, நாம எல்லாரும் ஒண்ணுதான்னு சொல்ற நீங்க, எந்த சாதி சமய மதத்தையும் சாராதவன் நான் அப்படின்னு சொல்ற நீங்க அந்த நோன்புல கலந்து கொண்டது தப்பு கிடையாது. அந்த நோன்பு இருப்பதும் தப்பு கிடையாது. அது உடம்புக்கு நல்லது, மனசுக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. தனிப்பட்ட முறையில் அது ஒரு வாழ்வியல் தான். ரமலான் மாதங்கிறது ஒரு உடம்பை சுத்தப்படுத்தக்கூடிய, மனதை சுத்தப்படுத்தக்கூடிய, தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு மாதம். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் ஏற்கனவே கலைஞர் கருணாநிதி இதே போல தொப்பி போட்டிருக்காரு, ஏற்கனவே ஐயா ஸ்டாலின் இது போல தொப்பி போட்டிருக்காரு, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி இது போல தொப்பி போட்டிருக்காரு, டிடிவி தினகரன், இந்த மாதிரியான திராவிட கட்சிகள்லாம் பண்ணிச்சு. அதே தான் நீங்கள் பண்ணுறீங்க. நான் ஒன்றும் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இல்லை ப்ரோ, இந்த மாதிரி அரசியலை பண்ண வரல ப்ரோ, நம்ம அரசியலை வேற ப்ரோ, டேரெக்டாக ப்ராக்டிக்கல் தான் அப்படின்னீங்க. அப்புறம் அந்த மட்டையில் உரிய அந்த குட்டையில் உரிய மட்டை போலவே நீங்களும் அதே வேலையை பார்க்குறீங்கன்னா இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் தான் கூத்தாடித்தனம். சரி, இன்னைக்கு ரமலான் மாதம், நீங்கள் வந்து தொப்பி போட்டு நோன்பிருந்து பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு நோன்பை முடிச்சு வச்சிங்க. சரி, நாளைக்கு பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயிலுக்கு கூழ் ஊற்றுவாங்க, அங்கே நீங்கள் வேப்பலையை வச்சுக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு போய் கூழ் குடிப்பீங்களா? அடுத்த டிசம்பரில் கிறிஸ்மஸ் வரப்போது, கிறிஸ்துவ பெருநாள் வரப்போது, அங்கே நீங்கள் சர்ச்சில் போயிட்டு சிலுவையை போட்டுக்கிட்டு பைபிளை கையில் வச்சுக்கிட்டு போய் நீங்கள் வந்து கலந்து கொள்வீங்களா? இது புரியல எனக்கு. ஒரு அரசு கட்சி தலைவர் என்பவர் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதா. அவருக்கு வழிபாடு இருக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அவர் எந்த வழிபாட்டை சார்ந்திருக்காரோ அந்த வழிபாட்டை அவர் பின்பற்றுவதில் எல்லா உரிமையும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால அவர் சர்ச்சுக்கு தான் போகணும், அவர் பள்ளிவாசல் வரக்கூடாது, அவர் வந்து கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. ஆனால் நீங்கள் நோன்பு இருப்பதோ, நோன்பில் கலந்து கொள்வதோ, நோன்பு திறப்பதோ, இப்தார் நோன்பில் கலந்து கொள்வதோ எந்த பிரச்சனையும் யாருக்கும் இல்லை. ஆனால் இதே போல வேஷம் போட்டு வேஷம் போட்டு எத்தனை வருஷம்டா இந்த மக்களை ஏமாத்துவீங்க அப்படிங்கிற கேள்வியைத்தான் உண்மையான இஸ்லாமிய தம்பிகள் இப்போது எழுப்பியிருக்காங்க. என்னங்க பூமர்த்தனமா பேசிட்டு இருக்கீங்க? இதை விட வந்து இஸ்லாமியருடைய மேல அவர் விஜய் பற்று வச்சிருக்காரு. வேட்டைக்காரன் படத்துல கூட வந்து விஜய் இஸ்லாமியரை பத்தி அவர் பேசியிருக்காரு. இங்க ஒவ்வொரு இந்து ஃப்ரெண்டுக்கும் ஒவ்வொரு முஸ்லீம் ஃப்ரெண்ட் இருக்கான், முஸ்லீம் ஃப்ரெண்ட் இல்லாத இந்துக்களை இங்க பார்க்க முடியாது அப்படின்னு பேச வர்றா எங்க தளபதி, அவரையே நீ கேள்வி கேட்கிறியா அப்படின்னு நாலஞ்சு அணில் குஞ்சுகள் கீழே கமெண்ட்ல திட்டுவாங்க. அதாவது இஸ்லாமிய ஃப்ரெண்ட் இல்லாத இந்து இல்லை, பிரியாணி சாப்பிடாத இந்து இல்லை, இப்தார் வந்து கலந்து கொள்ளாத இந்து இல்லை, கிறிஸ்தவர் இல்லை இப்படின்னு பேசுறதா மதச்சார்பின்னு நம்பிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இவருக்கு இஸ்லாமியர் மீது பற்று இருக்கும்னா, இவருக்கு இஸ்லாமியர் மீது புரிதல் இருக்கும்னா, இஸ்லாமியர்கள் யார் என்ற தெளிவு இருக்கும் அப்படின்னா, திருப்பரங்குன்றத்தில் ஏற்பட்ட மலை பிரச்சனைக்கு, சிக்கந்தர் மலையில் சிக்கந்தர் தர்காவுக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு விஜய் பேசியிருப்பார். தமிழ்நாட்டு அரசியலில் ரெண்டே பேர் தான் சிக்கந்தர் தர்கா குறித்து பேசலை. ஒன்று முதலமைச்சர் ஸ்டாலின், இன்னொருத்தர் தளபதி விஜய். ரெண்டு பேர், அந்த தளபதி இந்த தளபதி, எந்த படைக்கு தளபதி அந்த தெரியல, ஆளுக்கு ஒன்று போட்டுவாங்க, வந்த தளபதி இந்த தளபதி நொந்த தளபதி புடுங்கின தளபதினு. ஒட்டுமொத்த நாடே தென் மாவட்டத்தை கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கொதிச்சு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் வந்து ஒரு ஒரு குற்ற உணர்ச்சியில் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களை வந்து ஏதோ ஒரு வெளிநாட்டிலிருந்து வந்தது போலவும் அவர்களை வந்து இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத போதும் கட்டமைப்பிக்க ஒரு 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 கும்பல் வேலை பார்த்துச்சு. அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு நிலைப்பாடு எடுத்து, இந்த மலை தமிழர் மலை, எங்கள் பாட்டை முருகனுங்க இருப்பான், அந்த முருகன் வழிவந்த அவர்களுடைய வழித்தோட்டலாக வந்து இன்னைக்கு வேறொரு மார்க்கத்தை தழுவி இருக்கிற இஸ்லாமிய பெருமக்கள் அங்க ஓரமா போய் வழிபாடு நடத்துகிற உங்களுக்கு என்னடா பிரச்சனை? அது சிக்கந்தர் தர்காவும் இருக்கும், சிவனுடைய மகன் முருகனுடைய சிலையும் அங்கே இருக்கும், கோயிலும் இருக்கும் சொல்லி அந்த மலை தமிழர் மலைன்னு சொல்லி நிறுவியது நாம் தமிழர் கட்சி. அப்படி ஒரு நிலைப்பாடை ஏன் மரியாதைக்குரிய விஜய் எடுக்கல? விஜயோடைய புரிதல் என்னன்னா, இந்துக்களுக்கு வந்து பகவத்கீதை, கிறிஸ்தவர்களுக்கு வந்து பைபிள், இஸ்லாமியர்களுக்கு வந்து குரான், இந்த மூன்றையும் கையில் வாங்கி கொண்டு அவரே கையில் சுமந்து கொண்டு கேரவனை நோக்கி நகர்ந்த காட்சியை பாருங்கள்னு சொல்லி மூணையும் காட்டுறதுக்கு பேர் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ஒருத்தர் போய் பைபிள் வாங்குறதும், ஒரு இஸ்லாமியிட்ட குரான் வாங்குறதும், ஒரு இந்துவா இருக்கக்கூடிய ஒருத்தர் பகவத்கீதையை வாங்கி மூணையும் கொண்டு போகிறது தான் மதச்சார்புன்னு நம்பிக்கிட்டு இருக்காப்புல. இதுக்கு பேர் பூமர்த்தனம். விஜயோடைய அரசியல் ஃப்ரெஷ் பாலிடிக்ஸு, புது அரசியல், இளைஞர்களுக்கான அரசியல், மாற்றத்திற்கான அரசியல், மாற்று அரசியல் அப்படின்னாங்க. அவுட்டடான பாலிடிக்ஸு 1960லேருந்து இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்தார் நோன்புல கலந்துக்கிறது 1960லேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அரசியல் கட்சி தொடங்கின காலத்திலிருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாதுரை காலத்திலிருந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இதே வேலையை தான் அவங்க பார்த்து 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 தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறாங்க. ஒரு கோவிலா உங்களுக்கு தேர் வாங்கி தரேன், ஒரு பள்ளிவாசலா உங்களுக்கு ஏதாவது ஒன்று கட்டித்தரேன், உங்களுக்கு என்ன உங்களுக்கு சப்பரம் வாங்கி தரேன், உங்களுக்கு என்ன வேணும், ஒரு இந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணி தரேன், இந்த கோயிலுக்கு வந்து கோபுரம் கட்டி தரேன், கோபுரத்தை வந்து இது பண்ணி விடுறேன், இப்படியே ஒவ்வொரு பேக்கேஜாக ஓட்டை பிரித்தான். இந்த மாதிரி ஓட்டு பிரிக்கிற கும்பல்கிட்ட இருந்து நாட்டை மாற்றலான்னு பார்த்தா திருப்பி ஒருத்தன் வந்து பழைய சொல்லுவாங்கல்ல, ஏதோ இது இப்போ கதவை திரடி அப்படிங்கிற மாதிரி, அதே மாதிரி இவர் மீண்டும் அதே அரசியலை, அதே திமுக செஞ்ச அரசியலை சாதி சாதியாக பிரித்து மத மதமாக பிரித்து ஓட்டை பிரித்த அதே அரசியலை புதுசாக பண்ண வந்திருக்காரு, பழசை தூக்கிட்டு வந்து. சரி, இப்தார் நோன்பை கலந்துட்டீங்க, இப்தார் நோன்பை கலந்துக்கிட்டு இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையே தவெக முன்னெடுக்கும். இஸ்லாமிய சிறைவாசிகள் 22 ஆண்டுகளாக கோவை கலவரத்தின் போது கைது செய்யப்பட்டு பல்வேறு சிறையில் வாடுறாங்க, அவர்களுடைய விடுதலையை நான் வந்து பேசுபடு பொருளாக மாற்றுவேன் அப்படின்னு விஜய் பேசினார்னா வாழ்த்தலாம், வரவேற்கலாம். திமுக ஆட்சியில் தான் முத முதல்ல இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற வார்த்தையை கலைஞர் கருணாநிதி சட்டசபையில் பயன்படுத்தினாரு. பள்ளி பாபா சொன்னது போல ஜெயலலிதா நெஞ்சில மிதிக்கிற எதிரி, கருணாநிதி முதுகுல குத்துற துரோகி. இன்னைக்கு கூட கோயம்புத்தூர்ல பாட்ஷாபாய் என்கிற 20 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்து ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. இப்படி ரிஸ்வான்ங்கிற ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. அவருடைய விடுதலை என்பது கடைசி மரணம் மட்டும்தான் அவருடைய விடுதலையா என்று நான் வந்து கேள்வி கேட்பேன், நான் பேசுவேன், தேர்தல் பிரச்சாரங்களை அதை எடுத்து வைப்பேன். தவெக அதிகாரத்துக்கு வருகிற பொழுது பாரபட்சம் இல்லாமல் அனைத்து இஸ்லாமிய சிறைவாசிகளும் கருணையின் அடிப்படையில் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று மரியாதைக்குரிய விஜய் பேசியிருந்தா அதை வாழ்த்தலாம், அதை வரவேற்கலாம்.
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. ஓட்டு வாங்கணுமா, சட்டசபைக்கு போகணுமா, சட்டையை கிழிச்சுமா, பேட்டா வாங்கணுமா, பெட்ஷீட் வாங்கணுமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
இடஒதுக்கீட்டில் தமிழ்நாட்டை சார்ந்த இஸ்லாமியர்கள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ் இஸ்லாமியர்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ் இஸ்லாமியர்களுடைய இடஒதுக்கீடு குறித்து நான் பேசுவேன். என்னுடைய வேட்பாளராக சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் நான் இஸ்லாமியர்களுக்கு பெரும்பான்மையான வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு விஜய் பேசியிருந்தார்னா, விஜய் பேசுவார்னா அதை வாழ்த்தலாம், அதை வரவேற்கலாம், அதை பாராட்டலாம். இன்னைக்கு வக்பு வாரியத்துக்கு சம்பந்தப்பட்ட பல்வேறு இடங்கள் திமுக ஆட்சினால, திமுகவுடைய அமைச்சரால பல திருச்சியா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், பல்வேறு இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்பை எதிர்த்து அங்கங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் போராடி கொண்டிருக்காங்க. அதற்கு வலு சேர்க்கும் விதமாக தமிழக வெற்றிக் கழகம் அவர்களுக்கு உறுதுணையாக நிற்கும். தமிழக வக்பு வாரியத்திற்கு சம்பந்தப்பட்ட இடங்களை மீட்டு அந்த இஸ்லாமிய பெருமக்கள்கிட்ட ஒப்படைக்கிற களத்தில் நாங்கள் நிற்போம் அப்படின்னு பேசினா, ஒரு உறுதிமொழியை கொடுத்திருந்தா அதை வாழ்த்தலாம், அதை வரவேற்கலாம். எப்பா இப்படியெல்லாம் கேட்டால் அவர் எப்படி போய் பேசுவார்? இஸ்லாமிய பெருமக்களுங்கிற மனப்பாடம் பண்ணுறதுக்கே அவருக்கு 6 மணி நேரம் இருக்கும். அதை எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்துக்கிறான். அதாவது கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் இவங்க எல்லாரும் செய்கிற அரசியலை இவர்கிட்ட சொல்லி செய்யறதுக்கு பீகார்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க பிரசாந்த் கிஷோரை. ஒன்று மட்டும் பாராட்டலாம், எல்லாரும் பனையூர் கிளம்பி வாங்க பாய்மார், நம்ம பாயை போட்டு உட்காந்து கஞ்சி குடிச்சிட்டு பேரிச்சம்பழம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லாமல் ராயப்பட்டி கிளம்பி போனார்ல, அதை பாராட்டலாம். அங்கே கிளம்பி போய் கூட எதையுமே பேசாமல் ஒரு நிமிஷம், அந்த ஒரு நிமிஷத்துக்கு வந்து திணறாப்புல. அதாவது எனக்கு நான் விஜய் மேலே ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. சரி, ஒரு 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 சின்ன தாக்கத்தை ஏற்படுத்துவார் போல இருக்கு 26 தேர்தலில் ஒரு ஒரு ஓரளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் போல இருக்கு. விஜயகாந்த் அந்த 2006 ஏற்படுத்துற மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார், அதிகாரத்தை பிடிக்க முடியல கூட ஒரு சின்ன தாக்கம் இருக்கும், அதிர்வு இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நேற்று விஜய் பண்ணதை பார்த்துட்டு, விஜய் பேசுனதை பார்த்துட்டு சாமானிய மக்கள் இருக்காங்களே, ஒரு ஒரு நடுத்தர மக்கள், கொஞ்சம் படித்தவன், அத்தனை பேர் விஜய்னா பெரிய பூமர், அவன் பெரிய பூமரு. தமிழ்நாட்டு அரசியலில் அதிகமாக அசிங்கப்பட போகக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக, அதிகமாக அசிங்கப்படக்கூடிய ஒரு நடிகராக விஜய் இருப்பார். விஜயோடைய அரசியலுக்கு பிறகு எந்த நடிகரும் அரசியலுக்கே வரக்கூடாதுங்கிற எண்ணம் உருவாகிற அளவுக்கான விஜய் அரசியலை விஜய் பண்ணுவார் அப்படிங்கிறத பட்டவர்த்தனமாக தெரிஞ்சிருச்சு.
யார் யாரோ வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. நோம்பாளிங்களுக்கு மட்டும் தான் அலோட் பண்ணணும். யார் யாரோ வந்துட்டு போறாங்க இங்க. இப்ப நோ இல்ல எங்கங்க இங்க பாருங்க, உள்ள இடமே கிடையாது. எங்க இடம் இருக்கு? இடம் இருக்குங்களா? சும்மா இந்த மாதிரி எல்லாம் கூப்பிட்டுட்டு அசிங்கப்படுத்த கூடாது நோம்பாளிங்களை. வாங்க உள்ள இருக்கு வாங்க.
இது ஒரு புது அரசியலாம் கிடையாதுங்க, ஒரு படு மோசமான அரசியல். ஒரு வருஷம் கழிச்சு இப்பதான் திமுகங்கிற வார்த்தையவே தலைவர் பயன்படுத்திருக்காப்புல. பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலா, அதனால வெக்கம் விட்டு போகலைங்கிற மாதிரி இப்போத்தான் திமுக ஆட்சியை நாம தான் கொண்டு வந்தோம். இதை மாற்ற முடியாதுன்னு நம்ம நினைக்க முடியாது. இதை விட கொஞ்சம் சத்தம் கம்மியாக பேசுங்க, யாருக்கா கேட்டுற போது. இது நம்ம வந்து மாற்றம் ஒன்று தான் மாறாதது, அதனால் நம்மளால் மாற்ற முடியும். உங்களுடைய அண்ணனாக, ஒரு தம்பியாக, ஒரு சகோதரனாக உங்க கூட நான் எப்போதுமே நான் நிற்பேன். யார் இவர்? ஒரு நிமிட வீடியோவுக்கு 4 கட்டு.
நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அழாதீங்க சார், அழாதீங்க.
ஒரு நகைச்சுவை நடிகர் சவுந்தரராஜன் ஒருத்தர் இருக்காரு. கவுண்டமணி படத்தில் ஜிம்முக்கு போயிருப்பாப்புல. ஜிம்முக்கு போனோடனே இந்த அந்த தம்பிள்ஸ் எடுத்து தூக்கணுன்னே தம்பிள்ஸ் எடுக்காமலே அடிச்சு ஈஸியாக இருக்கிறது அப்படின்னு தம்பிள்ஸே இருக்காது கையில். அது மாதிரி விஜய்கிட்ட அரசியல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், அதை ரிஜிஸ்டர் பண்ணணும், தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணணும். தேர்தல் ஆணையம் ஒன்று சின்ன கொடுப்பாங்க. உங்களுக்கு பெரிய கிரேஸ் இருக்குது, தமிழ்நாட்டில் நீங்கள் தான் வந்து கேரியரோட உச்சத்தில் இருக்கீங்க, டிபன் பாக்ஸோட உச்சத்தில் இருக்கீங்க. அதை நீங்கள் உதறிட்டு வர வரீங்க. அதில் பெரிய மாசு இருக்குது, பெண்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு பெரிய கிரேஸ் இருக்குது. அதனால் நீங்கள் நின்னீங்கன்னா 4-5 லூசு பேருக்கு உங்களுக்கு பேச்சாளராக வந்துடுவான். இப்போ காசு கொடுத்தா இவன் பேசுறதுக்கு ஆள் இருக்குது. இந்த மாதிரி இந்த ஐயனாதன், இந்த ஒருத்தர் பல கருப்பையா, இந்த மாதிரியான பல்லு போன பீஸ் பூரா 4-5 கிடக்குது. எவன் கட்சி திறந்தாலும் வந்து பேசுவாங்க, அவங்க வேலையே அதுதான். அது மாதிரி வந்துடுவாங்க. அதனால் நீங்கள் மீடியாவும் உங்களுக்கு பெரிய அட்டென்ஷன் கொடுக்கும். நீங்கள் பேசவே தேவையில்லை தலைவரை, நீங்கள் நின்னீங்கன்னா இவ்வளோதான் அரசியல்.
ஓ, இவ்வளவுதான் அரசியலா? கட்சி ஆரம்பிக்கிறோம், பதிவு பண்ணுறோம், தேர்தல் ஆணையத்தில் போய் சின்னத்தை வாங்குறோம், போட்டிடுறோம், சிஎம். அப்போ உதயநிதி ஸ்டாலின் இல்லாத ஏன்டன் இருக்கு? எவ்வளோ பெரிய நடிகர் நான். அவர் வந்து கருணாநிதி பேருணாநிதி துணை அமைச்சர் ஆகிறான், நான் ஆகக்கூடாதா? நான் 67 படம் நடிச்சிருக்கிறேன். அப்போ அடுத்த படத்தில் அரசியல் பஞ்ச் இலக்கை போட்டு விட்டு கிளப்பி எப்படி ஆட்சியை கைப்பற்றுற பாருங்க, முதல்வன் படத்தில் வந்து அர்ஜுன் பண்ண மாதிரி பண்ணுறனாலேன்னு பாருங்கன்னு சொல்லி எவனோ கிளப்பினதை கேட்டு வந்திருக்காப்புலன்னு நல்லா தெரியுது. மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் காப்பாற்றணும் கர்த்தரு.
saattai எடுத்து நாட்டை திருத்து.